வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், கண்டுபிடிச்சிருப்பீங்க, உளுத்தங்கஞ்சி. எஸ், ஜீவியோட பிரேக்ஃபாஸ்ட்டு இன்றைக்கி இதுதான். அதுக்கப்புறம் மத்தியானம் என்ன பண்ணுறேன்றதை காட்டுறேன். ஸோ இன்னும் எதுவும் ரெடி பண்ணலை. ஒரு 5 o'clockலாம் எந்திரிச்சிட்டேன். 6/7/2024 இன்றைக்கி சனிக்கிழமை. ஸோ ட்ரெஸ் வாஷ் பண்ண போட்டுட்டேன். வீக்லி ஒன்ஸ் தான் துவைப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஓமலூர் என்னோடய சுமத்தி அக்கா, கண்ணப்ப மாமா. இன்றைக்கி சுமத்தி அக்காவுக்கு 30வது நாள் கும்பிடுறாங்க. ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்கோங்க. The time is 8:30. Hair oil வச்சுருக்கேன். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாலாம் வைக்க முடியாது, நான் வெளியில் அலைஞ்சிட்டே இருக்கிறதுனால. இப்போ டைம் 10:50. 10:30க்கே என்னோடய சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ மீதி வேலைகள் மட்டும்தான் பெண்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் டேட்டுன்றதுனால நான் உங்களுக்கு அப்பப்போ இதுதான் அப்படின்ற நிறைய பேர் டவுட்டு, ஷூட்டிங் போயிட்டு வரீங்களா அப்படின்னு. அப்பப்போ இவ்வளோ ஃப்ரீயாலாம் இருந்தால் ஷூட்டிங் போக முடியாதுங்க. ஷூட்டிங் போயிட்டால் நாங்கள் காலையில் போயிட்டால் நைட்டு தான் வருவோம். ஸோ அதனால தான் டைமிங் காட்டி போடுறேன். பாத்திரம் விளக்கல, வீடு கூட்டல, மற்றபடி சாதம் ஆயிடுச்சு. தோசை மாவு இன்னும் அப்படியே தான் இருக்குது, கொண்டக்கடலை தோசை மாவு அண்டு உருளைக்கிழங்கு பொரியல். பாடி ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு, அதனால் தயிர் போட்டிருக்கேன். பூனைக்கும் காக்காக்கும் தாங்க தயிர் போடுவேன் ரெகுலராக. நான் தயிர் எடுத்துக்க மாட்டேன், இனிமேல் சேர்த்திக்கணும். உளுத்தங்கஞ்சி, இது தக்காளி தொக்கு அண்ட் வந்து இந்த பாருங்கள் பூனை வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. அதனால் இது வந்து உப்பு பருப்பு. ஸோ இன்றைக்கி ஃபுல் டேக்கு இவ்வளோதாங்க. வேணும்னா தோசை மாவு இன்னும் 2-3 நாளைக்கு வரும். ஸோ இன்றைக்கி over, அவ்வளோதான்.
The time is 12 o'clock. சனிக்கிழமை விரதம் முடிஞ்சது. துணியெல்லாம் துவைச்சி காய வச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டு ஆஸ் யூஷுவல் எல்லா வேலையும் முடிஞ்சது. க்ளீன் பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். As usual GV plate wait பண்ணுங்கள். ஜீவி பிளேட் ரெடி. ஃபேன் போடணுன்னா வந்து ஆறிடுன்னு சொல்லிட்டு வச்சேன். சி ஜீவியோட லஞ்ச் பிளேட். வாங்க சாப்பிட்லாம். தக்காளி தொக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
டே ஜீவி கிச்சன் லீவு, அடுப்படிக்கிட்ட வரமாட்டேன்.
பாய்.